மாணவர்களே, ஆசிரியர் பெருமக்களே, இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடியது மெய்யெண்கள், Real Numbers. இதில் மாடல் 1, மாதிரி 1, ரூட் 6 மைனஸ் ரூட் 5 பை ரூட் 6 ப்ளஸ் ரூட் 5 மதிப்பை காண்க. Find the value of root 6 minus root 5 by root 6 plus root 5. சரி, இதில் வந்து ஷார்ட்கட் என்னன்னா, முதல்ல வந்து நம்ம என்ன பண்ணணும்னு பார்க்கலாம். இது மாதிரி all are in the same form of root, எல்லாமே ரூட்டுக்குள்ளே இருக்கான்னு பாருங்கள். அடுத்து numerator and denominator should be the same number. நியூமரேட்டர்லேயும் டினாமினேட்டர்லையும் same நம்பராக இருக்குது. In numerator plus means put plus in the center, சென்டரில் ப்ளஸ் போடுங்க. இந்த numerator minus means put minus in the center. நியூமரேட்டரில் மைனஸ் வந்தால் மைனஸ் போடணும் நடுவில். You should not worry about the denominator sign. இந்த டினாமினேட்டர் சைனில் ப்ளஸ்ஸாக இருந்தாலும் மைனஸ் இருந்தாலும் don't worry. அதாவது எல்லாமே ரூட்டுக்குள்ளே இருக்கணும், மேலேயும் கீழேயும் ஒரே எண் ஒரே மாதிரி இருக்கணும். அடுத்தது மேலே ப்ளஸ் வந்தால் நடுவில் ப்ளஸ் போடணும், மேலே மைனஸ் வந்தால் நடுவில் மைனஸ் வரணும். கீழே பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. இதுதான் ஷார்ட்கட்டு. அப்போ என்ன, 6 ப்ளஸ் 5 பை 6 மைனஸ் 5. முதல்ல இருக்கிறத ரூட்டை எடுத்துகிட்டு அப்படியே எழுதுங்க. மைனஸ் 2 இன்ட்டு ரூட் ஆஃப் 6 பெருக்கல் 5. என்ன பண்ணுங்க, நடுவில் ப்ளஸ் இருக்கிறதுனால ப்ளஸ் இருந்தால் நடுவில் ப்ளஸ் வரும், மைனஸ் இருந்தால் மைனஸ் வரும். மேலே மைனஸ் இருக்கிறதுனால மைனஸ் போட்டிருக்குது, வேறு ஒன்றும் இல்லை. 2 இன்ட்டு ரூட் 6 பெருக்கல் 5 பை 6 மைனஸ் 5, கீழே இருக்கிறது அப்படியே. அப்போ மேலே ரெண்டையும் கூட்டினா 6 5 11 பை 6இல் 5 போனால் 1 மைனஸ் 2 இன்ட்டு ரூட் 30, 6 5 30 பை 1. கீழே 1 1 வரனால அதை எடுத்துடலாம். அப்போ 11 minus 2 root 30. B is the answer. புரிஞ்சுக்கோன்னு நினைக்கிறேன். அடுத்தது find the value of root 5 plus root 2 by root 5 minus root 2. Root 5 plus root 2 by root 5 minus root 2 மதிப்பை காண்க. இதில் பாருங்க, all are in the form of root, எல்லாமே ரூட்டுக்குள்ளே. Numerator and denominator should not be the same should be the same number, எல்லாமே ஒரே number. In numerator plus means சென்டரில் ப்ளஸ் போடணும். Numerator minus means put minus in the center. You should not worry about the denominator sign. ப்ளஸ்ஸாக மைனஸாக டினாமினேட்டரில் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை.
அதான் எல்லாமே ரூட்டுக்குள்ளே இருக்கணும். ஃபஸ்ட்டு கண்டிஷன், மேலேயும் கீழேயும் ஒரே எண் ஒரே மாதிரி இருக்கணும். மேலே ப்ளஸ் வந்தால் நடுவில் ப்ளஸ் போடணும், மேலே மைனஸ் வந்தால் நடுவில் மைனஸ் போடணும். கீழே பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. சரி, இப்போ கணக்குக்கு வாங்க. கணக்கு என்ன இருக்குது? Root 5 plus root 2 by root 5 minus root 2 plus இருக்குது. அப்போ 5 ப்ளஸ் 2 பை 5 மைனஸ் 2 அதை அப்படியே போட்டுட்டு நடுவில் ப்ளஸ் மைனஸ் ப்ளஸ் இருக்கிறதுனால ப்ளஸ் போடணும். அப்புறம் 2 இன்ட்டு 5 அதை அப்படியே பெருக்கல்ல, ப்ளஸ்ஸாக இருக்கிறது பெருக்கல் எழுதியிருக்கு. 5 இன்ட்டு 2 பை கீழே அதே தான் 5 மைனஸ் 2. அப்போ 5 2 7, 5ல் 2 போனால் 3, 7 பை 3 ப்ளஸ் 2 இன்ட்டு ஐ 2 10 ரூட் 10 பை 3. அப்போது 7 ப்ளஸ் 2 ரூட் 10 by 3. Answer is C. C is the answer. அடுத்த கணக்கு, ரூட் 5 மைனஸ் ரூட் 3 பை ரூட் 5 ப்ளஸ் ரூட் 3 மதிப்பை காண்க. Find the value of root 5 minus root 3 by root 5 plus root 3. சரி, ரூட்ஸ் என்னன்னு பார்ப்போம். All are in the form of root. எல்லாமே ரூட்டுக்குள்ளே ஃபார்மில் இருக்கணும். Numerator and denominator should be the same number. Numerator denominator same நம்பராக இருக்கணும். In numerator plus means put plus in the center. Numerator மைனஸாக இருந்தால் put minus in the center. You should not worry about the denominator sign. ப்ளஸ்ஸாக இருக்கா மைனஸாக இருக்கான்னு கீழே பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. அதான் தமிழில் போடும்போது என்ன, எல்லாமே ரூட்டுக்குள்ளே இருக்கணும். மேலேயும் கீழேயும் ஒரே எண் ஒரே மாதிரி இருக்கணும். மேலே ப்ளஸ் வந்தால் நடுவில் ப்ளஸ் போடுங்க, மேலே மைனஸ் வந்தால் நடுவில் மைனஸ் போடுங்க. கீழே பற்றி கவலைப்படுறதில்லை. ப்ளஸ்ஸாக இருந்தாலும் சரி மைனஸாக இருந்தாலும் சரி கவலையே பட வேண்டியதில்லை. அப்போ என்ன, 5 ப்ளஸ் 3 பை 5 மைனஸ் 3 போட்டுக்கலாம். அப்புறம் வந்து மேலே வந்து என்ன இருக்குது, மைனஸ் இருக்குது. மைனஸ் வந்தால் மைனஸ் போடணும், ப்ளஸ் வந்தால் ப்ளஸ் போடணும். அப்போ மைனஸ் வந்தனால மைனஸ் 2 இன்ட்டு அதை அப்படியே பெருக்கலாக எழுதிருங்க. 5 பெருக்கல் 3 பை 5 மைனஸ் 3. அப்போ 5 3 8, 5ல் 3 போனால் 2. அப்போ 8 பை 2 மைனஸ் 2 இன்ட்டு மூவஞ்சு 15, ரூட் 15 பை 2. அதை கட் பண்ணாக்கா 8 ரெண்டால் வகுத்தா 4, 2க்கு 2 கட் பண்ணிட்டா மைனஸ் ரூட் 15. அப்போது 4 மைனஸ் ரூட் 15. B is the answer. அடுத்த கணக்கு, ரூட் 5 ப்ளஸ் ரூட் 3 பை ரூட் 5 மைனஸ் ரூட் 3 மதிப்பை காண்க. Find the value of root 5 plus 3 by root 5 minus 3.
சரி, ரூல்ஸ் என்னன்னு பார்ப்போம். All are in the form of root. Numerator and denominator should be the same number. Same number நியூமரேட்டர்லையும் டினாமினேட்டர்லையும் இருக்கணும். In numerator plus means put plus center in center. Numerator minus means put minus in the center. சரி, you should not worry about the denominator sign. Denominator signல plus ah minus ah you don't worry. எல்லாமே ரூட்டுக்குள்ளே இருக்கணும். மேலேயும் கீழேயும் ஒரே எண் ஒரே மாதிரி இருக்கணும். மேலே ப்ளஸ் வந்தால் நடுவில் ப்ளஸ் போடுங்க, மேலே மைனஸ் வந்தால் நடுவில் மைனஸ் போடுங்க. அப்போது கீழே பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அப்போ என்ன, மேலே 5 + 3 பை 5 - 3. கணக்கில் கொஸ்டினில் வந்து என்ன இருக்குது? ப்ளஸ் இருக்குது, அதனால நடுவில் ப்ளஸ் போட்டுக்குங்க. 2 இன்ட்டு அது அப்படியே மல்டிப்ளையாக 5 பெருக்கல் 3 பை 5 - 3. அப்போ 5 3 8, 8 பை 2 ப்ளஸ் 2 இன்ட்டு ரூட் 15 பை 2. அப்போ 8ஐயும் 2ஐயும் வகுத்தா டிவைட் பண்ணால் பாதி, அப்போ 4, 2க்கு 2 கட் பண்ணால் ரூட் 15. அப்போ 4 ப்ளஸ் ரூட் 15. Answer is B. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் பட்டன் ஒன்று இருக்கும், அதை ப்ரெஸ் பண்ணுங்கள். ஆல்னு ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நாங்கள் போடக்கூடிய வியூஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். Thank you, நன்றி.